ஏய் ஏன்டா ஆட்டுறீங்க? ஆ ஆ
டோக்கனோட கையில வரணும். அந்த டோக்கன் வந்து இந்த ரெஜிஸ்டர்ல இருந்தா தான் உள்ள விடுவான். உள்ள வளையல இல்ல.
எந்திரிச்சு மாப்பிள, எந்திரிச்சு. ஆ போ.
அங்க மேல மணிச்சாம சைடு இங்க ஆடு கட்டிக்கிட்டாங்க.
ஆ அப்புறம் அவன் அப்படியே இருந்தே இருக்கான்டா. அவனை எப்படா கீழே இறக்குவ? முன்னாடியே வரணுமா நீ? சரி பரவாயில்ல பரவாயில்ல. பாண்டி வரலாட்டினா நான் ஏற்றிக்கிறேன். அதில் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்க.
ஆ okay okay.
பதினாலு பேர் தான் வந்து பதினாலு தான் வந்திருக்காங்க.
ஊர் மாடுலாம் போயிடுச்சு மாமா. ஊர் மாடு மாத்திரம் போயிருக்கு. இன்னும் உள்ளூர் மாடு அவுக்காம இருக்கு. இது டோக்கன் கிடையாது, இது சும்மா அவுக்குறதா, பிரைஸ் எல்லாம் கிடையாது.
தம்பி நீ இந்த பேக் எடுத்து நடுவில் வச்சுட்டு அங்கிட்டு உட்காந்துக்கிறா பக்கத்துல.
மாடுபிடி வீரர்கள் வரிசையா நில்லுங்கப்பா, உறுதிமொழி எடுத்துக்கலாம். மாடுபிடி வீரர்கள் வரிசையா நில்லுங்க. பாருங்க, அப்படியே அப்படியே கையை வச்சு நில்லுங்க.
இங்க நிக்கிறப்பா, ஏய்.
கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு நில்லுங்க.
ஆ
கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு நில்லுங்க.
உறுதிமொழி எடுக்க போறோம். கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். கை கையை கை கை. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் சேத்தூர் கிராமம் சொறிப்பாறைப்பட்டி சங்கரன்பாறையில் இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டின் போது நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
சொறிப்பாறைப்பட்டியிலுடைய ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டிகள் தொடர்ந்து திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு போட்டியினை துவங்கி வைப்பார்.
மாப்பிள்ளை என் போன்
வருவாய் கோட்டாட்சியர் அவர்களால் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கி வைக்கப்படுகிறது.
யாரும் காட்டு முதல்ல.
ஹலோ, இப்பொழுது உள்ளூர் மாடு அவுக்க போறாங்க. தயவு செஞ்சு யாரும் பிடிக்காதீங்க, சொல்றாங்க. அந்த பிரச்சனை இல்ல, உள்ளூர் மாடு பிடிக்காதீங்க, நாங்க தெரியும். பிரைஸ் இல்லடா, அந்த மாடை பிடிச்சி என்னடா பண்ண போற?
அப்படியா? சரி சரி, அது அதிகாரிகள்ட்ட நாங்க சொல்லிடுறோம். ஓகே ஓகே, அதிகாரிகள்ட்ட நாங்க சொல்லிடுறோம் சார். உள்ளூர் மாடு ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடு இருக்கு. அந்த மாடு போனதுக்கு அவங்க என்ன கேட்கறாங்கன்னா இதை கணக்குல சேர்த்துருவாங்க. நீங்க சொல்லுங்க, விட சொன்னா விட்டுறேன். முதலாவதாக உள்ளூர் மாடு அவுக்கப்படுகிறது. அடுத்த மாடு கேட்டதுல ஹலோ, இப்ப வர்றது உள்ளூர் மாடுதாயா? சூப்பரா சூப்பரா. பார்க்க நினைவாக அவுக்கப்படுகிறது உள்ளூர் மாடு.
பேர் சொல்லியா டக்குன்னு.
வெட்டு வெட்டு. ஆஹா,
ஏய் மாடு திரும்பிக்கிச்சுடா.
சூப்பரா சூப்பர் மாடா. உள்ளூர் உள்ளூர் காரங்க சார். டேய் பண்ணு. உட்கார, நான் வெளில போய் உன்னதான் வாங்கிக்க. ஜெயபால் ஜெயபால் அருவாங்க, ஜெயபால் அருவாங்க சார். ஒரு நிமிஷம். அடுத்த மாடு கொண்டோம். ஆறுமுக மகன் செல்வராஜ் மாடு. ஆறுமுக மகன் செல்வராஜ் மாடு வருகிறது. டேய் நீ அப்படியே அவுத்துடு, அப்படியே அவுத்துடு. சூப்பர் மாடு.
யாருக்கு இந்த சும்மா நீனு காவல்துறை இருக்குல்ல, அதுல ஆஃப் ஃபுல் பிரியம் வச்சு ஒயிட் பேன்ஸ் அனுப்பு.
இது உள்ளூர் மாடுதாயா. அடுத்து வர்ற மாடு நத்தம் மூங்கில்பட்டி அழகர் மலை அழகு மலையான் கோயில் மாடு.
ஹலோ,
அடுத்து வர்ற மாடு, இதற்கு அடுத்து வர்ற மாடு நத்தம் மூங்கில்பட்டி அழகர் மலையான் கோயில் மாடு.
என்னப்பா? ஆ வாங்க, இடம் ஃப்ரீயா இருக்கு. இப்பயே வந்து உட்காந்தாச்சு, அப்புறமா இடம் கிடைக்காது. சரி சரி சரி, வாங்க வாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க. ஆ
நத்தம் மூங்கில்பட்டி அழகர் மலையான் கோயில் மாடு.
மாட்டுக்கார அப்படியே வெளியே வா தம்பி. தம்பி போட்டோ இருக்கிறவரு ஏய் அப்படியே வெளியே வந்துட்டே இரு.
நத்தம் மூங்கில்பட்டி அழகர் மலையான் கோயில் மாடு.
தம்பி டேய் பச்சா அப்படியே வெளியே வா, பின்னாடி வா. அங்க என்ன பண்றீங்க?
குத்துவிளக்கு குத்துவிளக்கு இருக்கு, குத்துவிளக்கு கொடுங்க. கோயில் மாட்டுக்கு குத்துவிளக்கு. நத்தம் மூங்கில்பட்டி அழகர் மலையான் கோயில் மாட்டுக்கு குத்துவிளக்கு. ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றுச்சியா?
அப்படியே வெளியே போயிரு, நேரா வெளியே போயிடணும்.
கேபி நினைவாக
மாடுபிடி உள்ளவா? ஏ மாடுபிடி
கரிகாலன் பிரதர்ஸ் தளபதி மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா இருக்கா? அண்டா
நான் எங்க உட்காந்து சாப்பிடுறது?
அதுல ஓரத்துல நிக்க சொல்லுங்க.
விளாடிப்பட்டி
பார்த்துட்டு வாங்க நீங்க.
ஓரத்துல நிக்க சொல்லுங்க, மரத்து நிக்க வைக்காதீங்க.
கம்பத்தனியான் கோயில் மாடு, ராம மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு.
சரி போ. சரிப்பா சரிப்பா, எடுத்துட்டு வாங்கப்பா.
கலெக்ஷன் பாயிண்ட் ஓரத்துல நிக்க சொல்லுங்க.
குத்து விளக்கு இல்லையா? ஒரு சேரு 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 ஒண்ணு போடு. ஒரு சேரு சேரு சேரு
இந்த கலெக்ஷன்
ஓகேவா?
ஒரு சேரு. நத்தம் மூங்கில்பட்டி புதுக்கோட்டை கோயில் மாடு
இந்தாங்க.
சார்பாக வந்த மாடு தோத்தம்பட்டி தேத்தாம்பட்டி ஆண்டிச்சாமி கோயில் மாடு. இந்த மாட்டை பிடிச்சால் ரூபாய் ஆயிரத்தி ஒண்ணு. இந்த மாட்டுக்கு பிடிச்சா ஊர் சார்பாக ஒரு வயர் கட்டில், வயர் கட்டில். ஆஹா, அருமையான போட்டியா. அந்த மாடுபிடி வீரர்கள் வரலாம். திரும்பாடுப்பா, மாடு பெருவது. கொடரோடு சதீஷ் தம்பி திண்டுக்கல் புகார் கருப்பு பிரதர்ஸ் கொம்பன் மாடு. இந்த மாட்டை பிடிச்ச ஆயிரத்தி ஒண்ணு. ஊர் சார்பாக ஒரு சேரு, ஊரின் சார்பாக ஒரு சேரு. விளாண்டா மாட்டு விளாண்டா பிரைஸ் நல்லா போடுவான். ஆமா, அழகான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு
ஏய் அங்க போயா, ஏய் ஏய் அங்க போயா.
தம்பி மாட்டுக்காரர் சேர வாங்கி சீக்கிரம் வெளியே வா.
வேற ஏதாவது ஒண்ணு போடுறாங்க மாப்பிள. இந்த ஒண்ணு தூக்கிடு. அந்த அந்த அங்க வாங்க.
இந்த கலெக்ஷன் பாயிண்ட் ஓட்டு நிக்க சொல்லுங்க. வழி ஓட்டு நிக்க விடாதீங்க.
ஏ அந்த மாதிரி அண்ணன்
பரிசு வாங்கினவங்க மாட்டுக்காரங்க
எங்க திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளப்பநாயக்கம்பட்டி பாண்டி
இல்லையே மழை
அந்த மாட்டுக்காரர் பரிசு வாங்கி வெளியே வா. கூட்டம் இருக்கக்கூடாது, வெளியே
மாடு. ஆனா அழகான மாடா. மாடு வெற்றி பெற்றது. முடிந்த திருப்பில்லையா இடையில வேற கட்டாரு. மாடு ஒரு போடுறான். பிள்ளப்பநாயக்கம்பட்டி ஊர் ஊர்தார் மைக்கேல் சின்னையா
மாப்பிள்ள பேக்
கொண்டு வந்த மாடு. இந்த மாடு ஒரு சேரு சேரு போறா. மாடு மாடு பிடி விட்டது. திண்டுக்கல் மாவட்டம் அரவம்பட்டி ஒரு கோவில் காலை. இந்த மாட்டுக்கு ஒரு சேரு, அவனுக்கு ஒரு சேரு போடுவான்.
சண்டை போடாதீங்க,
பாருங்க அப்படியே.
இந்த மாட்டுக்கு ஒரு சேரு,
வாலண்டியர்ஸ் அவங்களை என்னன்னு பாருங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு சேரு. டேய் கொம்ப பிடிக்காத மரம் ஆத்மாசா. ஏ தம்பி வெளியா மாடு பிடிமாடு வெளியா தம்பி வெளியா மாடு பிடிமாடு. ஆஹா ஆத்மாசா இரு இரு ஒரு நிமிஷம். மாடு இன்னும் வெளியே போறியா? வெட்டாரா மாடு இன்னும் வெளியே போல வெட்டாரா மாடு.
ஏய் மாட்டை ஓடிட்டு
டேய் அவன் சேர கூட மாடு பிடிச்சவனுக்கு. ஹலோ
கயிறோட விடாதீங்க மாடை. மாடை கயிறை நல்லா அவுத்து விடுங்க. கயிறோட மாடை விடாதீங்க.
ஏ வாலண்டியர்ஸ் இங்க வந்து இழுத்துட்டு போயா.
இந்த கயிறுல வெளியே எடுத்து போடுங்க. இந்த வெளியில இருக்க கயிறுல வெளியே எடுத்து போடுங்க.
வாலண்டியர்ஸ்
கயிறோட விடாதீங்க மாடை.
மணப்பாறை வட்டம் ஆலத்தூர் சந்தன கருப்பு கோயில் மாடு.
அந்த கயிறை வெளியே எடுத்து போடுப்பா.
சந்தன கருப்பு கோயில் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு வட்டா வட்டா ஒரு சர்வா சர்வம் ஒன்று போடு. சர்வா மாடு பிடி மாடு. கருத்தாம்பட்டு ரஞ்சித் பயிலுக ஆனந்த் மாடு.
ஏய் ஓட்டல் நிலையம் கலெக்ஷன் கலெக்ஷன் பாயிண்ட் வழிவிட சொல்லுங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு சர்வம் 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 ஒன்று போடு.
சர்வா சர்வா
மாடுபிடி வீரர்கள் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா அடுத்த பேச்சு உள்ள இறக்கி விட்டுருவேன்.
தேனி மாவட்டம்
உங்களுக்கு சண்டை போடாம நில்லுங்க. வாடி வாசலை விட்டு வெளியே நில்லுங்க.
மாடு பெருமாடு சர்வா சர்வா அந்த
ஏய், வாடி வாசலை விட்டு வெளியே நில்லுங்க, இல்லாட்டி அடுத்த பேச்சை இறக்கி விட்டுருவேன்.
தேனி மாவட்டம் மஞ்சனாலார் அணை
வாடி வாசலை விட்டு வெளியே நில்லுங்கப்பா.
மாடு. இந்த மாடு சர்வம்
எப்ப மாட்டு ஓனர் அப்படியே வெளியே போங்கப்பா.
சொல்லியாச்சுங்க, விடுங்க மாட்டோம்.
உள்ள வந்துட்டு இருக்காதீங்க.
ஆ, மாடு வெற்றி பெற்றது. ஒரு சர்வா ஒரு வேட்டியா போடு.
கொஞ்சம் அளவுக்கு இங்கிட்ட இங்கிட்டு தள்ளி விட்டியா? கை வலிக்குதா? இந்த கயிறு கிடைச்சா கூட கட்டிடுவான்.
மதுரை மாவட்டம் G M G M Thomas brothers Thirukalai Sanjaya welding Kavi மாடு. இந்த மாட்டுக்கு சீலிங் ஃபேன்.
தம்பி அப்படியே வெளியே வாங்க.
இந்த மாடு எடுத்தா சீலிங் ஃபேனியா? ஆ, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சீலிங் பண்ண கொடு.
மாடுபிடி வீரர்கள் வாடி வாசலை விட்டு வெளியே வாங்க.
கம்பன் பிரதர்ஸ் காலை பாண்டிமுனி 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 பேசுங்க.
தம்பி வெளியில போ.
டைனிங் டேபிளா? ஏ வாழ அருமையான புடி. அந்த மாடு வீரர் இருக்குதா? K S S S K Chitan Baasha அவர்களின் காலை மாட்டின் பேர் காதர். பாட்சா அவர்களின் காலை மாட்டின் பேர் காதர். கேட சீலிங் பேனா? Table fan table fan table fan Baasha அவர்களின் காலை.
தட்டி மேல உட்கார்ந்துருக்காங்க. டேய் தம்பி கீழே இறங்கு.
மாடை வெளியே விடுங்கயா. ஏ மாட்டை வெளியே விடுங்கயா. அப்பா மூணு நாலு பேரு பிடியில திருப்தி இல்ல, திருப்தி இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு காட்ட கொடு, மாட்டு காட்ட கொடு.
ஏய் சண்டை போடாதீங்கடா. ஏய்
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய சடையம்பட்டி
மாடு, ஏய் மாடுபிடி வீரர்கள்
கூத்தாயம்மன் கோவில் காலை. கூத்தாயம்மன் கோவில் காலை. அருமையான பிடி. விடாத பிடியில விடாத விடாத. ஆ மா பிடியார வெற்றி பெற்றுள்ளாங்க. வாப்பா அப்படியே சொல்லிட்டு கொண்டு அடுத்த மாடு சொல்றான். அழகு முத்தம்பட்டி சிவகங்கை மாடு கேடி. அழகு முத்தம்பட்டி சிவகங்கை கேடி மாடு. பிரைஸ் டக்குன்னு கொடுத்து ஒரு சோஃபா. ஆ, அழகான மாடு, அழகான மாடு.
திருமேகூர்
மாடை கயிறு ஓட விடாதீங்க.
மாநாடு சின்ன சின்ன முத்தம்பட்டி மாடு.
கயிறு அவுத்து அவங்க நல்லா இருப்பாங்க. கயிறு ஓட விடாதீங்க மாடை.
மாநாடு சின்ன முத்தம்பட்டி மாடு.
ஏய் இந்த உள்ள வர பாரு, பாரு. ஏய் அது விரட்டியா, அது விரட்டி, அந்த கயிறு வரைக்கும் உள்ள வர பாரு, விரட்டி விடு அவனை.
சேத்தூர் தலைவர் குமார் சார்பாக சேத்தூர் ஏசி செல்வம் எம்எல்ஏ.
அதை விட உள்ள விரட்டி விடு, வெளியே போ, வெளியே போ சொல்ல ஆ
ஹலோ ஹலோ அழகான மாடு, அழகான வீரடா. அப்புறம் பிடி, அழகான பிடி. வாப்பா அந்த வீரருக்கு அந்த சேத்தூர் தலைவர் குமார் குமார் சார்பாக ஏசி செல்வம் சார்பாக அந்த மாடு வெள்ளையன்
தம்பி வெளியே மாட்டு ஓனர் அப்படியே வெளியே போயிட்டே இருப்பான்.
வெள்ளையன் சீடர்கள் அறக்கட்டளை சார்பாக நாயகன் நாயகன் அன்பு ஒரு லட்சம், ஒரு லட்சம்.
ஏய் உள்ள விடாதே ஏய் ஏய்
இந்த மாட்டை பிடிச்சா ஒரு லட்சம்.
வெள்ளையன் சீடர்கள் அறக்கட்டளை நம்பிக்கை நாயகன் அன்பு அன்பு வெள்ளை வெள்ளையன் சீடர்கள் அறக்கட்டளை நம்பிக்கை நாயகன் அன்புப்பா. எம்என் வெள்ளையன் சீடர்கள் அறக்கட்டளை நம்பிக்கை நாயகன் அன்பு அன்புமா சார்பா ஒரு லட்சம் ஒரு லட்சம்
ஒரு லட்சம். அழகான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஐயா மாடு பிடிக்க உள்ள விடாதப்பா. ஏய் ஏய் உள்ள விடாத.
ஏய் பேச போறா, ரெண்டு பெருசா போடுறா.
அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
பெரிய பேச போடுறா. குக்கரா குக்கரை கூட.
திண்டுக்கல் திண்டுக்கல் சந்தோஷ் சார்பாக அவனியாபுரம் பாண்டி மாடு. திண்டுக்கல் சந்தோஷ் சார்பாக அவனியாபுரம் பாண்டி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நம்ம வந்து அப்படிதான்
சிவா மாடு. நத்தம் சந்திராபதி எஸ் ஏ சிவா மாடு.
தம்பி அந்த இது என் மஞ்சள் ரெயின் கோட்டு கூட இருக்கு, எடுத்து சுத்திக்கா.
சிவா மாடு. பரிசு பரிசு. குத்துவிளக்கு குத்துவிளக்கு
ஏய்
குத்துவிளக்கு குத்துவிளக்கு குத்துவிளக்கு.
என்ன கம்போசி
ஆ
கம்போசி வாயில பச்சை பரியனே எதுக்கு?
வெற்றி மாடு வெற்றி பெற்றப்பா, மாடு வெற்றி பெற்றப்பா, மாடு
காயமடைந்த வீரரை வந்து மருத்துவ குழு கூட்டு போக சீக்கிரம்.
நத்த செவல நத்த செவல நத்தம் செவல
காயமடைந்த வீரர்
நத்தம் செவல பேசுங்க.
பொடி
அட இந்த மாட்டுக்கு பேசுங்க.
நத்த செவல.
ஏய் நீங்க நெருங்க பேச ஏதாச்சும்.
அடுத்து
அழகான மாடா.
நத்தர்
ஒரு ஆளு வயல் கட்டு, வயல் கட்டு, வயல் கட்டு, அழகான மாடா. வயல் கட்டு, வயல் கட்டு.
காயமடைந்த பையனை வெளியே அனுப்புங்க. வெளியே அனுப்புங்க.
நத்தம் சேவலா சொல்லுங்க பேச முடியா?
நத்தர் செவலா two point zero
நிப்பாட்டு நிப்பாட்டு, மாற விடாத. அந்த காயமான பையனை வெளியே அனுப்பு. காயம் காயமாயிடுச்சுல அவனுக்கு வெளியே அனுப்பு. மாற விடாத.
zero two point zero.
என்னடா பிரைஸ் போடுவாங்க? அழகான மாடு, அழகான புடி, அழகான புடி.
கயிறு அவுத்து விடுங்கப்பா.
ஒரு அண்ணன்
Bima Bima வருதியா? பீமா பீமா வருதியா? பீமா வேலுமணி கொத்தனார் மாடு.
தம்பி எங்க இங்கே வர
பீமா வருது. மாடு சூப்பர் மாடு, பிடிச்சு பாரு.
மாடு பீமா மாடு சிறப்பான மாடியா?
மாடு சூப்பர் மாடு.
பிரைஸ் நல்ல பிரைஸ் போடு.
ஏ வேலுமணி கொத்தனார் மாடியா? வேலுமணி கொத்தனார் நத்தம் மீனாட்சிபுரம் வேலுமணி கொத்தனார் மாடு. பீமா பீமன் பேர் பேர் மாதிரியே இருக்கியா மாடு?
வயல் கட்டு
பீமா மாதிரியே இருக்கியா? பீமா மாதிரிங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஆ அழகான மாடு முடிஞ்சா புடி. ஒரு நபர் மாடு வெற்றி பெற்றது.
கருப்பு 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 மாடு சூப்பர், மாடு சூப்பர். கருப்பே கொத்தனார் மாடு. நத்தம் மீனாட்சிபுரம் கருப்பே கொத்தனார் மாடு.
மாடு நல்ல மாடு, பேசு நல்லா பேச. மாடு பெரிய மாடு, நல்ல மாடு,
மாடு சூப்பர் மாடு, சூப்பர் மாடியா.
ஆ அழகான மாடு.
கயிறு அவுத்து விடுங்கப்பா. என்ன பண்றீங்க?
ஒரு அயன்பாக்ஸ் குக்கரா
மாடு சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, பெரிய மாடு. பிடி வாத்தியாரு, பிடி வாத்தியார் ஜேம்ஸ் மாடு. பிடி வாத்தியாரு ஜேம்ஸ் மாடு.
அழகான மாடு, அழகான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆரம்பிச்சு ராமச்சந்திர அட்வொகேட் மாடியா? ராமச்சந்திர அட்வொகேட் மாடு. ராமச்சந்திர அட்வொகேட் மாடு.
ஏ மாடு நல்ல மாடு, பிரைஸ் நல்ல பிரைஸா போடும். மாடு விளையாண்டா பிரைஸ் நல்ல பிரைஸா போடுவான்.
கயிறு
மாடு விளையாண்டா நல்ல பிரைஸ்.
ஆரம்பிச்சு ராமச்சந்திரன் மாடு, அட்வொகேட் மாடு, அட்வொகேட் மாடு, அட்வொகேட் மாடு, அட்வொகேட் மாடு, அட்வொகேட் மாடு. ஆ புடி புடி ராமச்சந்திரன் மாடு.
அழகான மாடு. வட்டா ஒரு வட்டா ஒரு வட்டம் வாங்கிக்கிறேன். போட்டு விடு, போட்டு விடு.
போன போன அழகான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பன்னீர்செல்வ மாடு, மாட்டின் பேரு பவானி. பவானி வருதியா? பவானி வருதியா?
மாடு சூப்பர் மாடு. ஆ அழகான மாடு, மாடு அழகான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் மாட்டின் பேர் கிரி. ஏகே பென்சிங் கிரி மாடு. கிரி கிரி வருதியா? கிரி கிரி சந்திர மாடு.
தம்பி மெமரி கார்டு எத்தனை வச்சிருக்க?
ஏ மாடு கட்டியா வேண்டாம். அழகான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு சர்வம்.
கரிகாலன் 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 வராரு. கரிகாலன் வராரு.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் ஆன
மாடு. அடுத்து வருது கொசவட்டி மணிமாடு. கொசவட்டி மணிமாடு வருது. கையில வச்சு
ஹலோ, நீங்க எடுக்கிற அன்பு பேரை மாத்திரம் சொல்லுங்க.
நத்தம் நத்தம் தீயணைப்பு இளம்நாயக்கம்பட்டி எஸ்ஆர்சி திலகர் மாடு. திலகர் ருத்ரன் மாடு.
மாடு
எஸ்ஆர்சி திலகர்
கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடை சீக்கிரம் எடுத்துட்டு போங்கப்பா. ஏப்பா அந்த வண்டி
தளபதி
நத்தம் தீயணைப்பு எஸ்ஆர்சி திலகர்.
மாடு மாடு மூணு
அடுத்து வருது
அழகான மாடு.
கன்னியாபுரம் முனியப்பன் மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சர்வம் அளவு வாங்கும் கிஃப்ட் பேக்.
முனியப்பன் முனியப்பன் அடுத்து வர்றது முனியப்பன் கோயில் மாடு.
முனியப்பன் கோயில் மாடு.
முனியப்பன் கோயில் மாடு குத்துலக்கு மாடுப்பா. குத்துலக்கு மாடு சொல்லுப்பா.
புத்தூருக்கு ஐயா விழா கமிட்டில சொல்லியிருக்காங்க, புத்தூருக்கு போடுவீங்க அந்த மாட்டுக்கு.
கோயில் மாட்டுக்கு மட்டும் குத்துலக்கு போடுங்க. கோயில் மாட்டுக்கு மட்டும் குத்துலக்கு
புத்தூருக்கு போடுங்க, வேற வேணா புத்தூருக்கு மாத்திரம். அதான் மாடு வெற்றி பெற்றது.
செங்குறிச்சி சீமை செல்லப்பாண்டியன் கோவில் கால.
அண்ணா புத்தூருக்கு வாங்கிக்கண்ணா.
கோவில் கால கோவில் செங்குறிச்சி சீமை செல்லப்பாண்டியன் கோவில் கால. கோவில் கால செங்குறிச்சி கோயில் மாடு பா. செங்குறிச்சி கோயில் மாடு அடுத்து வர்றது செங்குறிச்சி கோயில் மாடு.
செங்குறிச்சி கோயில் மாடு.
செங்குறிச்சி கோயில் மாடு.
பரிசு இந்த மாடுக்கு குத்துவிளக்கு.
குத்துலக்கு மாடு. குத்துலக்கு
இந்த மாடு குத்துவிளக்கு. எடப்பட்டு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
கருப்பசாமி கருப்பசாமி கோயில் மாடு. கருப்பசாமி கோயில் மாடு.
ரெண்டு குடும்பியா? ஆ ரைட்டு.
குட்டியப்பட்டு குட்டியப்பட்டு கோயில் கோயில்.
அழகான மாடு வெற்றி பெற்றது.
கருப்பசாமி கோயில் மாடு.
புத்தூருக்கு அழகர் பத்திரப்பதியால அழகர் ஒரு கிஃப்ட் பேக்.
வன்னிப்பாறைப்பட்டி மாவீரன் முத்துமாடு. வன்னிப்பாறைப்பட்டி மாவீரன் முத்துமாடு. அடுத்து வருவது வன்னிப்பாறைப்பட்டி மாவீரன் முத்துமாடு. முத்துமாடு முத்துமாடு.
மாடு மாடு பார்த்து போடு.
திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளமநாயக்கன்பட்டி பூங்குறை சின்னவர்.
ஒரு அண்ணன் கூட.
பத்தாயிரம்.
சின்னவர் மாட்டுக்கு பத்தாயிரம் பரிசு.
பத்தாயிரம்.
பிள்ளைமலை பூக்கடை சின்னவர் மாடு பத்தாயிரம் பரிசு.
பணம் இல்லையே, பணம்.
பணகுடியா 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 ஏய் பணகுடியா.
ஏய், மாடு கட்டா. குக்கரோடு சர்வம்.
கூவனப்புதூர் முருகன் கோவில் மாடு.
இப்படி இப்படி அணைச்சி இப்படி வச்சுக்கலாம்.
கூவனப்புதூர் கூவனப்புதூர் முருகன் கோயில் மாடு, முருகன் கோயில் மாடு.
நல்ல மாடு ஒரு பிரேஸ் போடு. குக்கருக்கு ஊர் சாட்டே மாடு பெரிய மாடு.
எம்பி லோகேஷ் மாடு.
எம்பி
மணவை மணவை மாடு, மணவை மாடு எம்பி லோகேஷ் மாடு.
நல்ல மாடு.
பரிசு பரிசு
பத்தாயிரம்.
மாடு.
மாடு.
திண்டுக்கல் மாடு போலப்பட்டி ஆர்கே காரியா ஆர்கே காரி புகழப்பட்டி புகழப்பட்டி பரிசு மாட்டை பெரிய பரிசு சிறப்பா.
ஏ புலப்பட்டு பெரிய பிளேஸ் போடு.